அருணாச்சலத்திற்கு மூன்று பிள்ளைகள். மூத்தவள் தேவகி படிப்பை முடித்துவிட்டு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறாள். இரண்டாவது மேகலா இப்பொழுதுதான் கல்லூரி இரண்டாம் ஆண்டு படித்துக் கொண்டிருக்கிறாள். மூன்றாவது சுதாகர் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிறான். அருணாச்சலத்திற்கு இரண்டு மனைவிகள். முதல் தாரத்துக்கு பிறந்தவள்தான் தேவகி. தேவகிக்கு பத்து வயது இருக்கும் பொழுது அவளுடைய அம்மா நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அருணாச்சலம் தொழில் விஷயமாக அடிக்கடி வெளியூருக்கு செல்வதால் அவரால் தேவகியை சரிவர பார்த்துக் கொள்ள முடியவில்லை. அதனால் உறவுக்காரர்கள் எல்லாம் வற்புறுத்தி அவரை விட பதினைந்து வயது சிறியவளான சாரதாவை இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்தார்கள். சாரதாவிற்கும் தேவகிக்கும் பனிரெண்டு வயதுதான் வித்தியாசம். அருணாச்சலத்திற்கு சம்பளம் பெரிதாக இல்லை என்றாலும் குடும்பத்தை பார்த்துக் கொள்ளும் அளவிற்கு போதுமான பணத்தை சம்பாதித்தார். ஆனால் சாரதா அவள் தாய் பேச்சை கேட்டுக்கொண்டு வேலைக்கு செல்லாத தன் அண்ணன் குடும்பத்திற்கு உதவி வந்தாள். அதனால் அருணாச்சலத்தால் பெரிதாக எதையும் சேமிக்க முடியவில்லை. இப்படியே காலங்கள் ஓட தேவகி படிப்பை முடித்து வேலைக்கு செல்ல ஆரம்பித்தாள். அவள் வேலைக்கு சேர்ந்த ஒரு வருடத்திலேயே அருணாச்சலம் பக்கவாதத்தால் படுத்த படுக்கையாகிவிட்டார். அதன் பிறகு அந்த குடும்பத்தை காப்பாற்றும் பொறுப்பு தேவகியின் தலையில் விழுந்தது. காலையில் வீட்டு வேலைகள் எல்லாம் முடித்துவிட்டு வேலைக்கு சென்றாள் என்றால் இரவு வருவதற்கு ஒன்பது மணி ஆகும். வீட்டிற்கு வந்ததும் சிறிது நேரம் தந்தையிடம் பேசிவிட்டு அவருக்கு தேவையான பணிவிடையை செய்துவிட்டு பின் வீட்டு வேலைகளை முடித்துவிட்டு படுப்பதற்கே இரவு பன்னிரண்டு மணி ஆகும். சாரதாவோ அவருடைய மகள் மேகலாவோ ஒரு துரும்பை கூட அசைக்க மாட்டார்கள். சாரதா என்று அந்த வீட்டிற்கு வந்தாளோ அன்றிலிருந்தே தேவகி அவளுக்கு வேலைக்காரியாகவே மாறிவிட்டாள். ஆனால் என்றும் தேவகியை ஒரு வார்த்தை கூட கடிந்து பேசியதில்லை. எப்பொழுதும் அன்பாக பேசியே அவள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வாள். தேவகிக்கும் சாரதா தன்னிடம் ஒரு நாள் கூட கடிந்து பேசாததால் உண்மையிலேயே அவள் தன் மீது பாசம் வைத்திருக்கிறாள் என்று நினைத்து அவளை பெற்ற தாயாகவே கருதினாள். மேகலாவையும் சுதாகரையும் தன் கூட பிறந்தவர்களாகவே நினைத்தாள். ஆனால் அவர்கள் மூவரும் இவளை தன் குடும்பத்தில் ஒருத்தியாக நினைக்கவில்லை. அருணாச்சலமும் சாரதாவின் குணம் தெரியாமல் அவளை முழுமையாக நம்பினார். தேவகிக்கு இருபத்தைந்து வயது ஆனபொழுது அருணாச்சலம் வரன் தேட ஆரம்பித்தார். ஆனால் வரும் வரன்களை எல்லாம் ஏதோ காரணம் சொல்லி சாரதா தட்டி கழித்துக் கொண்டே இருந்தாள். ஒரு கட்டத்திற்கு மேல் பொறுமை இழந்த அருணாச்சலம், என்ன சாரதா வர வரனெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டே இருக்க, அவளுக்கும் இருபத்தி ஒன்பது வயசு ஆகுதுல, காலாகாலத்துல கல்யாணம் பண்ண வேண்டாமா என்றார். அதற்கு சாரதா, அது இல்லங்க, நம்ம பொண்ண நல்ல இடத்துல கொடுக்கணும்ல, நல்ல வரனா இருந்தா அதிகமா வரதட்சணை கேக்குறாங்க, வரதட்சணை கம்மியா கேக்குற இடத்துல மாப்பிள்ளை சரியில்லை, என்ன என்ன பண்ண சொல்றீங்க, தெரிஞ்சே நம்ம பொண்ண பாழுங்கணத்துல தள்ள முடியுமா சொல்லுங்க என்றாள். என்னமோ சாரதா, எனக்கு ஒன்னும் சரியா படல. இப்படியே போச்சுன்னா அவளுக்கு கல்யாணமே நடக்காதுன்னு பயம் வந்துருச்சு. நான் கண்ணை மூடுறதுக்குள்ள அவளுக்காவது கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். எங்க அவ கல்யாணத்தை பார்க்காமலே போய் சேர்ந்துருவேணும்னு பயம் வந்துருச்சு என்றார். ஏதாவது உளறிக்கிட்டே இருக்காதீங்க. இவளுக்கு முடிச்சுட்டு அடுத்தது மேகலாவுக்கு வேற கல்யாணம் பண்ணணும். அதுக்குள்ள சுதாகரும் படிப்பை முடிச்சுட்டு ஒரு வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டானா அதுக்கப்புறம் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்களும் நானும் நிம்மதியா இருக்கலாம் என்று அவள் வாய் சொன்னாலும் அவள் மனதிற்குள் தேவகியை வைத்து மேகலாவின் திருமணத்தை முடித்த பின் சுதாகர் படிப்பை முடித்து வேலைக்கு செல்லும் வரை தேவகியை தன் கைக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே ஓடிக்கொண்டிருந்தது. தேவகியை பெண் பார்க்க ஒரு நல்ல வரன் வரப்போவதாக புரோக்கர் கணேசன் அருணாச்சலத்திடம் தெரிவித்தார். மாப்பிள்ளை கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இன்ஜினியராக வேலை பார்க்கிறான். நல்ல சம்பளம், வசதியான குடும்பம் என்று புரோக்கர் கணேசன் தெரிவித்தவுடன் அருணாச்சலம் தன் மகளுக்கு இந்த வரனாவது நல்லபடியாக முடிய வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டார். பெண் பார்க்கும் நிகழ்ச்சிக்காகவே தேவகி அன்று வேலையிலிருந்து சீக்கிரம் வீட்டிற்கு வந்து விட்டாள். வந்த கையோடு மாப்பிள்ளை வீட்டாருக்கு பலகாரங்களை எல்லாம் தயாரிக்க அமர்ந்து விட்டாள். அவள் பலகாரத்தை எல்லாம் செய்து முடிக்கும் முன்பே மாப்பிள்ளை வீட்டார் வந்து விட்டார்கள். சாரதா தன் மகள் மேகலாவை அழைத்து வந்தவர்களுக்கெல்லாம் காப்பியையும் பலகாரத்தையும் கொண்டு வந்து கொடுக்கச் சொன்னாள். மேகலாவும் காப்பியையும் பலகாரத்தையும் மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொடுத்தாள். மாப்பிள்ளை வீட்டாரும் பலகாரத்தையும் காப்பியையும் சாப்பிட்டுவிட்டு அருணாச்சலத்திடம் பேசிக் கொண்டிருக்க சாரதா தேவகியை அழைத்து வந்தாள். இவதாங்க எங்க மூத்த பொண்ணு தேவகி, இவளதான் பொண்ணு பார்க்க வந்திருக்கீங்க என்று அவள் கூறியவுடன் மாப்பிள்ளை வீட்டாருக்கு முகமே மாறியது. இவ்வளவு நேரம் மேகலாவைத்தான் மணப்பெண் என்று நினைத்துக் கொண்டிருந்தார்கள். மாப்பிள்ளை கேசவனின் தாயாரோ, என்னங்க முதல்ல வந்த பொண்ணுதான் நாங்க கல்யாண பொண்ணு நினைச்சோம், இப்படி திடீர்னு வேற ஒரு பொண்ணை கொண்டு வந்து நிறுத்துறீங்க
எங்களுக்கு அப்பவே ஒரு சந்தேகம், போட்டோவை விட பொண்ணு நேர்ல ரொம்ப அழகா இருக்காளேன்னு.
என்று கொஞ்சம் காரசாரமாகவே கேட்க அருணாச்சலம் பதறிப்போனார். சாரதாவோ, இல்லங்க உங்களுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தது என்னோட சின்ன பொண்ணு மேகலா. என் பெரிய பொண்ணு ஆபீஸ்ல இருந்து வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு, அவ அலங்காரம் பண்ணிட்டு இருந்தா, அது வரைக்கும் உங்களை காக்க வைக்க வேணாமேன்னு தான் சின்ன பொண்ணை காப்பி கொடுக்க சொன்னேன் என்று கூறி சமாளித்தாள். உடனே மாப்பிள்ளை கேசவன் தன் தாயின் காதில் ஏதோ சொல்ல உடனே அவர் அருணாச்சலம் பக்கம் திரும்பி, இதோ பாருங்க, நாங்க சொல்றோம்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. எங்க பையனுக்கு உங்க சின்ன பொண்ணு மேகலாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. நாங்கெல்லாமும் அவதான் கல்யாண பொண்ணுன்னு நினைச்சோம். உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, உங்க சின்ன பொண்ணு மேகலாவை என் பையன் கேசவனுக்கு முடிச்சிடலாம் என்று கூற அருணாச்சலம், என்னங்க சொல்றீங்க, பெரியவ இருக்கும்போது சின்னவளுக்கு கல்யாணமா என்று பதறினார். உடனே மாப்பிள்ளையின் அப்பா, நாங்க என்னங்க பண்ண முடியும், நீங்க தான் முதல்ல உங்க சின்ன பொண்ணை எங்க கண்ணுல காமிச்சீங்க, நாங்களும் அவதான் பொண்ணுன்னு நினைச்சோம். உங்களுக்கு ஓகேனா சொல்லுங்க, பெருசா வரதட்சணை எதுவும் வேண்டாம், பதினஞ்சு சவர நகை போட்டீங்கன்னா போதும், கல்யாணத்தை நாங்களே பண்ணிக்கிறோம் என்றார். அருணாச்சலம் ஏதோ பேச வாய் திறக்க உடனே சாரதா குறுக்கிட்டு, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நாங்க யோசிச்சு சொல்றோம் என்று கூறி மாப்பிள்ளை வீட்டாரை அனுப்பி வைத்தாள். அவள் மாப்பிள்ளை வீட்டாரை அனுப்பிவிட்டு வீட்டிற்குள் நுழைந்த பொழுது அருணாச்சலம், என்ன சாரதா, பெரியவ இருக்கும்போது சின்னவளை கேக்குறாங்க, நீயும் யோசிச்சு சொல்றேங்கிற என்று கத்தினார். கோபப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையா யோசிங்க. நல்ல வரன், மாப்பிள்ளை பாக்கறதுக்கு லட்சணமா இருக்கான், கை நிறைய சம்பளம், நல்ல வசதியான குடும்பம், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. இப்படி ஒரு வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். வரதட்சணையும் பெருசா வேண்டாங்கிறாங்க. இப்ப நம்ம கையிலயும் ஒரு பன்னெண்டு சவரம் தான் இருக்கு. ரெண்டு பொண்ணுல ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா நமக்கும் பாரம் குறையும் தானே என்றாள். உடனே அருணாச்சலம், சாரதா நீ பேசுறது நல்லால. தேவகிக்கு முப்பது வயசாக போகுது, மேகலாவுக்கு பதினெட்டு வயசுதான் ஆகுது. இருக்கிற நகையெல்லாம் நீ மேகலாவுக்கு போட்டு கல்யாணம் பண்ணிட்டா அதுக்கப்புறம் தேவகிக்கு எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? மேகலாவுக்காவது இன்னும் வயசு இருக்கு. அவ படிச்சு முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவ கல்யாணத்துக்கு நகை சேர்க்கலாம். அதுக்குள்ள சுதாகரும் படிப்பை முடிச்சு வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவான் என்றார். சாரதா, நீங்க சொல்றதும் சரிதாங்க. ஆனா வந்திருக்கிற நல்ல வரனை விட முடியுமா சொல்லுங்க? எனக்கு மேகலாவும் ஒண்ணுதான், தேவகியும் ஒண்ணுதான். ரெண்டு பேர்ல யாரையோ ஒருத்தர் கரை சேர்த்தா சரிதான், நமக்கு ஒரு கடமை முடியுது என்றாள். உடனே அருணாச்சலம், சாரதா இப்பதான் உன்னை முழுசா நான் புரிஞ்சுக்கிறேன். அவ சம்பளத்துக்கு ஆசைப்பட்டுதான் இத்தனை நாள் நீ அவளுக்கு கல்யாணம் பண்ணாம இருந்திருக்க. இன்னைக்கு நல்ல வரனா வந்த உடனே உன் பொண்ணுக்கு முடிச்சிடலாம்னு பாக்குற என்று கோபமாக கத்தினார். ஏன் பொண்ணுன்னு ஏன் சொல்றீங்க? உங்களுக்கும் அவ பொண்ணு தானே. நான் கல்யாணம் பண்ணி வரும்போது எனக்கு வெறும் இருபத்தி ரெண்டு வயசுதான். அப்பவே உங்களுக்கு பத்து வயசுல ஒரு பொண்ணு இருந்தா. எனக்கும் நிறைய ஆசைகள் இருந்துச்சு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு எங்க அம்மா சொன்னாங்களேன்னு ஒரே காரணத்துக்காக உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வயசானவரை கல்யாணம் பண்ணி நான் என்னத்த கண்டேன்? ரெண்டு பிள்ளைங்க பெத்ததுதான் மிச்சம். என்ன மாதிரி என் பொண்ணு கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? என் பொண்ணை பார்த்த உடனே உங்களுக்கு புடிச்சு போயிடுச்சு. அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் என்று மூக்கை சிந்தினாள். அருணாச்சலம், நீ வேணும்னேதான் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க தேவகிய பாக்கறதுக்கு முன்னாடி மேகலாவை காப்பிய கொண்டு வந்து கொடுக்க சொன்ன. எனக்கு இப்பதான் உன் சுயரூபம் தெரியுது. நான் என்னமோ இத்தனை நாள் உன்னை நல்லவன் தான் நினைச்சேன். என்ன கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து என்னத்த கண்டேன்னு கேக்குறியே. கல்யாணம் ஆகி நாலு வருஷம் வரைக்கும் சமையல் வேலையை மட்டும் தான் பாத்துட்டு இருந்த. மத்த எல்லா வீட்டு வேலையும் என் பொண்ணுதான் பார்த்தா. அதுக்கப்புறம் மொத்த பொறுப்பையும் அவ தலையில கட்டிட்டு இன்னிய வரைக்கும் கால் மேல கால் போட்டுக்கிட்டு எஜமானி மாதிரி தான் வாழ்ந்துகிட்டு இருக்க. என் பொண்ணு இந்த வீட்டுல வேலைக்காரியா தானே இருக்கா. உன்ன மாதிரியே உன் பிள்ளைகளையும் வளர்த்திருக்க. அதுங்களும் அவளை மதிக்க மாட்டேங்குது. அவ என்னமோ உங்க மூணு பேரையும் முழுசா நம்புனா. அவ மட்டுமா, நானும் தான் நம்புனேன். இப்படி கூட இருந்தே குழி பறிச்சிட்டியே. தாய் இல்லாத என் பொண்ணோட வாழ்க்கைய இப்படி நாசம் பண்ணிட்டியே. இந்த கடவுளும் என் கை காலை விளங்காம பண்ணிட்டான். இல்லைன்னா என் பொண்ணுக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ணிருப்பேன் என்று கண்ணீர் சிந்தினார். சும்மா கத்திட்டு இருக்காதீங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, மேகலாவுக்கு இந்த வரணம் முடிக்கதான் போறேன் என்று கூறிவிட்டு எழுந்தாள்.
இதை கேட்ட தேவகி மனதிற்குள் நொறுங்கி போனாள். தனக்கு முன்பு தன் தங்கைக்கு கல்யாணமாக போகிறதே என்றல்ல, இத்தனை வருடங்கள் தாய் போல் நினைத்த சாரதா பேசியதை கேட்டு அவள் மனம் நொந்து போனாள். மேகலாவோ தன் தாய் சாரதா பேசியதை கேட்டு அதிர்ச்சியில் உறைந்து போனாள். அம்மா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். அந்த ஆளுக்கு முப்பத்தோரு வயசாகுது, எனக்கு இப்பதான் பத்தொன்பது வயசாகுது. நான் இன்னும் படிப்பை முடிக்கணும், வேலைக்கு போகணும், எனக்குன்னு எவ்வளவோ ஆசை இருக்கு என்றாள். உடனே சாரதா, வாய முடிடி, எல்லாம் எனக்கு தெரியும். உன் அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நீ வேலைக்கு போய் சம்பாதிச்சு அதுல உனக்கு கல்யாணம் பண்றதுக்குள்ள அரை கிழவி ஆயிடுவ. பார்த்தல, அவ சம்பாதிச்சதுலயே பன்னெண்டு சவரம் தான் சேர்க்க முடிஞ்சது. இத்தனை வருஷம் உங்க அப்பா சம்பாத்தியத்துல ஒரு கிராம் தங்கம் வாங்க முடியல. இப்ப கல்யாணம் பண்ணாதான் உனக்கு கல்யாணம், இல்லனா இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணமே நடக்காது. இதுவே ஏதோ நீ என்ன மாதிரி சிவப்பா அழகா இருந்ததுனால உன்னை பார்த்த உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு புடிச்சு போச்சு. அவளை மாதிரி மாநிறமா இருந்தேனா ஒருத்தன் பொண்ணு கேட்டு வரமாட்டான். அப்படியே வந்தாலும் வசதி இல்லாததுனால இப்ப எப்படி அவளை பார்த்த உடனே ஓடுறாங்க, அந்த நிலைமைதான் உனக்கும் வந்திருக்கும். அதுவும் இல்லாம அவ போயிட்டானா அப்புறம் இந்த குடும்பத்தை யார் பாக்குறது? அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கே லாட்ரி தான். வாடகை கொடுக்கலனா வீட்டுக்காரன் சும்மா இருப்பானா? அதுக்கப்புறம் எங்க போக? அதனால நான் சொல்றத கேளு. அந்த பையன் ஒண்ணும் பாக்குறதுக்கு வயசானவன் மாதிரி இல்ல, நல்ல லட்சணமா இருக்கான், நல்ல வசதியான குடும்பம். இங்க இருந்து கஷ்டப்படுறதை விட நல்லபடியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் வாழற வழியை பாரு என்று தன் மகளை சமாதானப்படுத்தினாள். அவர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்ட தேவகிக்கு இதயமே வெடித்து விடுவது போல் இருந்தது. தேவகியின் தாய் இறந்த பிறகு அன்றுதான் தன்னை முதன் முதலாக ஒரு அனாதையாக உணர்ந்தாள். அடுத்த நாள் எப்பொழுதும் போல் வேலைக்கு செல்வதற்கு முன்பு வீட்டு வேலைகளை எல்லாம் பார்த்துக் கொண்டிருந்தாள். வீட்டில் ஒருவருக்கு ஒருவர் எதுவும் பேசிக் கொள்ளவில்லை. தேவகிக்கு தன் சுயரூபம் தெரிந்ததால் சாரதா தன்னை வருத்தி கொண்டு நடிக்காமல் தேவகியை கண்டும் காணாமல் டிவி பார்த்துக் கொண்டிருந்தாள். அவள் வேலைக்கு கிளம்பும் போது அருணாச்சலம் தேவகியை அழைத்தார். தேவகி, இங்க கொஞ்சம் வாமா என்று அவர் கூப்பிட்ட குரலுக்கு தேவகி அவர் முன் வந்து நின்றாள். வந்து உட்காருமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். அப்பா, சாயந்தரம் பேசலாமா, ஆபீஸ்க்கு டைம் ஆயிடுச்சு என்று கூற அதற்கு அவர், அதிக நேரம் எடுத்துக்க மாட்டேம்மா, ரெண்டு நிமிஷம் இங்க வந்து உட்காரேன் என்று தன் மகளை பக்கத்தில் அமர வைத்தார். அம்மா, இந்த பாவியால உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர முடியல. இத்தனை வருஷம் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேங்கிற நம்பிக்கையில தான் நீயும் எதையும் தேடிக்காம இருந்த. இப்ப உன் அப்பன் கையால் ஆகாதவனா போயிட்டேன். இதுக்கு மேல உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லம்மா. உனக்கு யாரையாவது பிடிச்சிருந்தா நீ என்ன கேட்கணும்னு கூட இல்லம்மா. தாராளமா உன் மனசுக்கு பிடிச்சவரா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கோ என்று தழுதழுத்த குரலில் கூறினார். ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் உங்க பொண்ணு, என்னைக்கும் உங்களை கேட்காம எதுவும் செய்ய மாட்டேன். மனசை போட்டு எதுவும் குழப்பிக்காம ரெஸ்ட் எடுங்க. நான் ஈவினிங் வந்த உடனே பேசலாம்ப்பா என்று தந்தைக்கு ஆறுதல் கூறிவிட்டு வேலைக்கு கிளம்பினாள். என்னதான் தந்தைக்கு ஆறுதல் கூறினாலும் அவள் மனதிற்குள் ஆயிரம் போராட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருந்தது. இப்படி யோசித்துக் கொண்டே அலுவலகத்திற்கு வந்து சேர்ந்தாள். இவள் முகத்தை தொங்க போட்டு வருவதை பார்த்த அவளுடைய தோழி கிருத்திகா, என்ன தேவகி, ஏன் ஒரு மாதிரி இருக்க? நேத்து உன்னை பொண்ணு பார்க்க வந்தாங்களே, என்ன ஆச்சு என்றவள் கேட்டதற்கு சிறிது நேரம் அமைதியாக இருந்த தேவகி பின் நடந்தவற்றையெல்லாம் கூறினாள். எனக்கு அப்பவே தெரியும் உன் சித்தி இந்த வேலை பண்ணுவாங்கன்னு. எங்க நான் சொன்னா நீ தப்பா நினைச்சுப்பியோன்னு தான் எதுவும் சொல்லாம இருந்தேன். உங்க அப்பாவே சொல்லிட்டாருல, இதுக்கப்புறமும் எதுக்கு நீ பொறுமையா இருக்கணும்? அந்த நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு முதல்ல வீட்டை விட்டு வெளில வர வழிய பாரு. இதுக்கு மேலையும் அந்த குடும்பத்துக்கு உழைச்சு கொடுக்கணும்ன்ற அவசியம் இல்ல என்றாள். இல்ல கிருத்திகா, அவங்க என்ன குடும்பமா நினைக்கலனாலும் அவங்கள நான் என் அம்மாவா தான் நினைச்சேன். அதுவும் இல்லாம இப்ப அவங்க என்ன நம்பிதான் இருக்காங்க. நானும் இல்லைன்னா நடுரோட்டுக்கு வந்துருவாங்க. என் தலையெழுத்து என்ன நடக்கணுமோ அதுபடி நடக்கட்டும் என்றாள். உன்னை திருத்தவே முடியாது. உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஆளுங்களை ஏற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க என்று கூறிவிட்டு எழுந்து போனாள். இவர்கள் பேசுவதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த கூட பணிபுரியும் மோகன், என்னங்க தேவகி, ஏதாவது ப்ராப்ளமா என்று கேட்க தேவகி இல்லை என்று கூறி பேச்சை முடித்தாள். ஆனால் மோகனோ அவளிடம் விடாமல் பேச்சு கொடுத்துக் கொண்டிருந்தான். தேவகி, நீங்க தப்பா நினைக்கலன்னா உங்ககிட்ட நான் ஒண்ணு சொல்லாமா என்று சொல்ல உடனே தேவகி என்ன என்பது போல் அவனை பார்த்தாள். இல்ல, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். பிடிக்காம தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். எங்க ரெண்டு பேருக்குள்ளயும் பெருசா அந்யோன்யம் கிடையாது. நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா உங்களை கல்யாணம் பண்ணிக்க நான் ரெடியா இருக்கேன் என்று கூற தேவகி அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். நானும் உங்களை பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கும் முப்பது வயசு ஆகுது. உங்க வீட்லயும் உங்களுக்கு கல்யாணம் பண்ற மாதிரி தெரியல. என் மனைவிக்கும் என் கூட வாழறதுல பெருசா இஷ்டம் இல்ல. நானும் சராசரி ஆம்பளை தானே. எத்தனை நாள் தான் பொறுமையா இருக்கிறது சொல்லுங்க? எத்தனை நாள் தான் நீங்களும் ஆம்பளை துணை இல்லாம இருப்பீங்க? நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா உடனே அவளை டைவர்ஸ் பண்ணிட்டு உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவளை மேலிருந்து கீழ் வரை அளந்தான். அதற்கு மேல் தேவகியால் அங்கே நிற்க முடியாமல் தன்னுடைய இருப்பிடத்திற்கு சென்றாள். தேவகிக்கு மோகன் பேசியது ஒன்றும் புதிதல்ல. அவனை போல் பல பேர் அவளின் இயலாமையை தெரிந்து கொண்டு பலவிதமாக பேசியிருக்கிறார்கள். அதையெல்லாம் அவள் என்றும் மனதிற்கு எடுத்துச் சென்றதில்லை. ஆனால் இன்று நிலைமை வேறு. நேற்று சாரதாவின் சுயரூபம் தெரிந்த பிறகு மற்றவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் மனதை நோகடித்தது. இப்பொழுதெல்லாம் வீட்டின் சூழ்நிலையே மாறிப்போனது. சாரதாவின் ஒவ்வொரு வார்த்தையும் அவள் மனதை புண்படுத்தியது. என்ன தப்பா நினைச்சுக்காத தேவகி, நான் என்ன பண்ணட்டும் சொல்லு? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு மேகலாவை பார்த்த உடனே புடிச்சு போச்சு. வரலட்சுமியை வேண்டாம்னு சொல்ல முடியுமா? அவ என்ன மாதிரி, அதான் மாப்பிள்ளை பார்த்த உடனே மயங்கிட்டாரு. என்னதான் படிச்சிருந்தாலும் கடைசியில வெள்ளத்தோலுக்கு தானே மயங்குறாங்க. இவ்வளவு ஏன், உங்க அப்பா கல்யாணமே வேண்டாம்னாரு, கடைசியில என்ன பார்த்த உடனே கல்யாணம் பண்ணிக்கலையா? கல்யாணம் பண்ணா பத்தாது, புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதுக்கு முதல்ல லட்சணம் வேணும். நீ என்ன பண்ணுவ பாவம், சட்டியில இருந்தாதானே அகப்பையில வரும் என்று தேவகியை மட்டும் பேசாமல் அவள் தாயையும் பழித்து விட்டு சென்றாள். சாரதா பேசியதை கேட்டு தேவகி அதிர்ந்து போனாள். இத்தனை வருடத்தில் ஒரு வார்த்தை கூட தன்னை கடிந்ததில்லை. ஆனால் இன்று விஷத்தை கக்குகிறாள். எப்படி இவளால் இத்தனை வருடங்கள் தன் மீது பாசம் இருப்பது போல் நடிக்க முடிந்தது என்று யோசித்தாள். அருணாச்சலத்தின் பேச்சை மீறி திருமண ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தது. நிச்சயதார்த்தம் அன்று கூட தேவகியை வரவேண்டாம் என்று கூறிவிட்டாள்.
தேவகி, இன்னைக்கு நம்ம மேகலாவுக்கு நிச்சயதார்த்தம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க உங்க சொந்தக்காரங்க எல்லாம் வருவாங்க. நீ இங்க இருந்தேனா நல்லா இருக்காது. அதனால பொறுமையாவே வீட்டுக்கு வா, சரியா என்று அவள் வேலைக்கு கிளம்பும் போது சொல்லி அனுப்பினாள். அலுவலகத்தில் வேலையை முடித்துவிட்டு அனைவரும் கிளம்பிவிட சாரதா கூறியதால் வேறு எங்கு செல்வதென்று தெரியாமல் தேவகி மட்டும் அலுவலகத்திலேயே வேலை பார்த்துக் கொண்டிருந்தாள். அந்த கம்பெனியின் எம்டி சுதர்சனம் எட்டரை மணி ஆகியும் அவள் வீட்டுக்கு செல்லாமல் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு சென்றார். அன்றிலிருந்து வீட்டிற்கு கிளம்பும் போதெல்லாம் ஒரு வினாடி அவளை பார்த்துவிட்டு செல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். மேகலாவின் திருமணத்திற்காக சாரதா சொந்தக்காரர்களுக்கு பத்திரிகை கொடுக்க, பெரியவள் இருக்கும் பொழுது ஏன் சிறியவளுக்கு திருமணம் செய்கிறாள் என்று அவர்களும் கேட்க, அதற்கு சாரதா, நான் என்ன பண்ணட்டுங்க, பார்த்து பார்த்துதான் வளர்க்கிறோம். இந்த காலத்து பிள்ளைங்க நம்ம சொல்றதையா கேக்குது. அவ கூட வேலை செய்யறவன லவ் பண்ணிட்டு இருந்தாளாம், அது எனக்கு தெரியாது. அவளை பொண்ணு பார்க்க வரும்போது அவளுக்கு பதிலா மேகலாவை காப்பி கொடுக்க அனுப்புனா. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் மேகலாதான் பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாங்க. நானும் எவ்வளவோ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்டையும் பேசி பார்த்தேன், தேவகி கிட்டையும் பேசி பார்த்தேன். நல்ல வரன், தேவையில்லாம லவ் கிவ்னு சொல்லி உன் வாழ்க்கையை கெடுத்துக்காதன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தேன். எங்க கேட்டா அன்னைக்கு நைட்டே வீட்டை விட்டு ஓடி போயிட்டா. சரி, வந்த வரனை விட வேணாம்னு மேகலாவுக்கு முடிக்கலாம்னு கல்யாண ஏற்பாடு பண்ணிருக்கேன் என்று வாய்க்கூசாமல் பொய் பேசினாள். அதனால் திருமணத்திற்கு முன்பே தேவகியை தோழிகள் வீட்டில் தங்கிக் கொள்ளுமாறு கூறினாள். அருணாச்சலமும் எவ்வளவோ பேசி பார்த்தார். சாரதா, நம்ம வீட்டு கல்யாணம், அவளுக்கும் தங்க கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல. யாருமே இல்லாத அனாதை மாதிரி அவளை தனியா விடுறது நல்லதில்ல சாரதா. கூட்டத்தோட கூட்டமா வந்து அவளும் உட்கார போறா, யாருக்கு தெரிய போகுது? அவளோட வருமானத்துலதான் இந்த குடும்பமே நடக்குது. அவளுக்கு சேர்த்து வச்சிருந்த நகையத்தான் இன்னைக்கு மேகலாவுக்கு போடுற, அதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாரு என்று எவ்வளவோ கெஞ்சி பார்த்தார். ஆனால் சாரதா எதற்கும் பிடி கொடுக்கவில்லை. கல்யாணம் முடியிற வரைக்கும் அவளை நான் வீட்டுக்கே வர வேணாங்கிறேன். நீங்க என்னடானா கல்யாணத்துக்கு வர சொல்றீங்க? மூணு நாள் அவ வெளியிலேயே தங்கிக்கிட்டோம். மாப்பிள்ளை வீட்டுல வருவாங்க போவாங்க, இவளை பார்த்தாங்கன்னா ஏதாவது கேட்பாங்க. அதனால கல்யாணம் முடியிற வரைக்கும் அவ ஃப்ரெண்டு வீட்டுல எங்கேயாவது போய் தங்கிக்க சொல்லுங்க என்று கராராக கூறினாள். தேவகிக்கு தோழிகள் வீட்டில் தங்குவதற்கு மனமில்லை. தன்னுடைய நிலையை வெளியே சொல்வதற்கு அவள் என்றுமே விருப்பப்பட்டதில்லை. அதனால் ஆபீஸ் பக்கத்திலேயே உள்ள லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கிக் கொண்டாள். திருமண மண்டபமே சந்தோஷத்தில் மூழ்கியிருக்க இத்தனை பேர் இருந்தும் யாரும் இல்லாத அனாதையாக தேவகி அலுவலகத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தாள். மேகலாவுக்கும் கேசவனுக்கும் நல்லபடியாக திருமணம் முடிந்தது. மாப்பிள்ளை வெளியூரில் வேலை பார்ப்பதால் திருமணம் முடிந்த கையோடு மேகலாவை மாப்பிள்ளையோடு அனுப்பி வைத்தார்கள். கல்யாணத்திற்கு வந்த சொந்தக்காரர்கள் எல்லாம் கிளம்பிவிட அருணாச்சலம் உடனே தன் மகள் தேவகியை தான் பார்க்க துடித்தார். அதே போல் தேவகியும் திருமணம் முடிந்த கையோடு சாரதா தன்னை அழைப்பாள் என்று எதிர்பார்த்தாள். ஆனால் சாரதா தன் மகளுக்கு நல்லபடியாக திருமணம் முடித்த சந்தோஷத்திலும் களைப்பிலும் தேவகியை மறந்தே போனாள். சாரதா, தேவகிக்கு போன் பண்ணி இன்னைக்காவது வீட்டுக்கு வர சொல்லு, பாவம் எத்தனை நாள் தான் ஃப்ரெண்டு வீட்டுல தங்கிட்டு இருப்பா என்று அருணாச்சலம் கூற, சாரதாவோ கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், என்ன அவசரம், பொண்ணை பார்க்காம ஒரு வாரம் தாக்கு பிடிக்க முடியாத உங்களால என்று முகத்தை திருப்பிக் கொண்டு சென்று விட்டாள். வேண்டா வெறுப்பாக சாரதா தேவகியை அழைக்க தேவகியும் வீடு வந்து சேர்ந்தாள். அருணாச்சலம் இருக்கும் வரை தேவகி தன்னோடு கட்டுப்பாட்டில் தான் இருப்பாள் என்று சாரதாவிற்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவர் இறப்பதற்குள் தனக்கும் தன் மகனுக்கும் ஒரு வழியை தேடிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். அதனால் தன்னுடைய காயை அதை நோக்கியே நகர்த்தினாள். அவள் எதிர்பார்த்தது போல் அவளுடைய மகள் மேகலா கர்ப்பமாக அவளுக்கு உதவுகிறேன் என்ற பெயரில் அவளுடன் போய் தங்கிக் கொண்டாள். தேவகியோ எப்பொழுதும் போல் தன் தந்தையையும் தம்பியையும் பார்த்து கொண்டாள். அலுவலகத்தில் தேவகிக்கு ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்க தன் மகளின் திறமையை நினைத்து அருணாச்சலம் சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார். அம்மா தேவகி, என் காலத்துக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போறியோங்கிற பயம் இருந்துகிட்டே இருந்தது. இவங்களெல்லாம் நம்பி உன்னை விட்டுட்டு போறேனேன்னு பயமா இருந்தது. ஆனா நீ எங்க இருந்தாலும் பொழைச்சுப்பம்மா. எனக்கு இப்ப அந்த நம்பிக்கை வந்துருச்சு. யாரையும் நம்பாம உனக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைச்சுக்கோ. யாருக்காகவும் உன் வாழ்க்கையை விட்டு கொடுக்காத. இந்த குடும்பத்துக்கு நீ செஞ்சதெல்லாம் போதும். இனிமேலாவது நீ நல்லா இருக்கணும் என்றார். மேகலாவிற்கு எட்டு மாதம் நிறைவடைந்த சமயத்தில் அருணாச்சலம் உடல்நலக்குறைவால் இறந்து போனார். இதை கேள்விப்பட்டவுடன் சாரதா உடனே கிளம்பி வந்தாள். ஆனால் அவருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் முடித்த கையோடு தேவகியிடம் கூட சொல்லாமல் தன் மகனை அழைத்துக் கொண்டு சென்று விட்டாள். அன்று எப்பொழுது போல் தேவகி வீட்டிற்கு வர வீடு பூட்டியிருப்பதை பார்த்ததும் ஒன்றும் புரியாமல் வீட்டிற்கு வெளியே காத்திருந்தாள். இவளை பார்த்தவுடன் பக்கத்து வீட்டு பெண்மணி ஓடி வந்து, தேவகி, உங்க சின்னம்மா உங்ககிட்ட சாவியை கொடுக்க சொன்னாங்க என்று கூற தேவகி ஒன்றும் புரியாமல் விழித்தாள். எங்க போறேன்னு சொல்லிட்டு போனாங்களாக்கா என்று தேவகி பக்கத்து வீட்டு பெண்மணியிடம் கேட்க அதற்கு அவரோ, தெரியல தேவகி, மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு பையனையும் கூட்டிட்டு போனாங்க, ஒன்னும் சொல்லல, இந்த சாவியை மட்டும் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்று கூறிவிட்டு சென்றார். கதவை திறந்து பார்த்த தேவகிக்கு அதிர்ச்சியாக இருந்தது. வீட்டில் இருந்த பொருட்கள் எல்லாம் மாயமாகி இருந்தது. அவசரமாக சாரதாவின் அறைக்கு சென்று பார்த்தாள். அவர்கள் அறையே காலியாக இருந்தது. சாரதா தன் மகனை அழைத்துக் கொண்டு சென்று விட்டாள் என்று புரிந்து கொண்டாள். ஆனால் அந்த ஏமாற்றத்தை தான் அவளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தன்னிடம் ஒரு வார்த்தை கூறியிருந்தால் தான் என்றும் தடுக்கப் போவதில்லை. தான் சாரதாவுக்கு யார் என்பதை அவள் தனக்கு சொல்லாமல் சொல்லிவிட்டாள் என்று தேவகிக்கு புரிந்தது. அன்றிலிருந்து தேவகியின் மனம் பாறை போல் இறுகி போனது. ஒரு பெண் தன்னை சுற்றி சொந்த பந்தங்கள் இருக்கும் பொழுது சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் தைரியமாகவும் இருப்பாள். ஆனால் தான் தான் தன்னை காத்துக்கொள்ள வேண்டும் என்று கட்டாயத்திற்கு தள்ளப்படும் பொழுது அதே பெண் சீரிப்பாயும் சிங்கம் போல மாறிவிடுகிறாள். அவளுடைய பயமே அவளுக்கு முதல் பாதுகாவலனாக மாறிவிடுகிறது. முன்பெல்லாம் அவளிடம் தவறாக நடந்து கொள்ளும் ஆண்களுக்கு பதில் சொல்ல தெரியாமல் ஒதுங்கி போவாள். ஆனால் இப்பொழுதெல்லாம் யார் தன்னிடம் தவறாக பேசினாலும் நடந்து கொண்டாலும் அந்த நொடியே அவர்களுக்கு சரியான பதிலடி கொடுக்கிறாள். அதனாலேயே வக்ர புத்தி கொண்ட ஆண்கள் எல்லாம் அவளை பார்த்தால் ஒதுங்கி செல்ல ஆரம்பித்தார்கள். அன்று தேவகி எப்பொழுதும் போல் அனைவரும் சென்ற பின்னும் வேலை செய்து கொண்டிருக்க அவளுடைய எம் டி சுதர்சனம் அவள் முன் வந்து அமர்ந்தார். அவரை பார்த்ததும் தேவகி எழுந்து நின்றாள். It's okay miss Devaki, உட்காருங்க.
உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்காக வரல. நானும் உங்களை ஒரு வருஷத்துக்கு மேல பாத்துட்டு தான் இருக்கேன். எல்லாரும் கிளம்புனதுக்கு அப்புறமும் நீங்க வேலை பார்த்துட்டு லேட்டா தான் வீட்டுக்கு போறீங்க. உங்க டெடிகேஷன் எனக்கு பிடிச்சிருக்கு. அதே சமயம் அதை என்னை யோசிக்கவும் வைக்குது என்றார். தேவகி அவர் என்ன பேச போகிறாரோ என்ற தயக்கத்துடன் அமர்ந்திருந்தாள். எனக்கு பதினஞ்சு வயசுல ஒரு பொண்ணு இருக்கா. அவ மத்த குழந்தைங்க மாதிரி இல்ல. ஆரம்பத்துல எனக்கும் என் வைஃபுக்கும் வருத்தமாதான் இருந்தது. ஆனா கடவுள் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அந்த குழந்தைய எங்க கிட்ட கொடுத்திருக்கிறதா நாங்க எங்களையே சமாதானப்படுத்திக்கிட்டோம். எங்களால முடிஞ்ச வரைக்கும் அவளை அவளே பாத்துக்கிற அளவுக்கு அவளுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருக்கோம். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னோட ஒய்ஃப் ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டா. அதுக்கப்புறம் தான் என் பொண்ணோட எதிர்காலத்தை நினைச்சு எனக்கு பயமே வர ஆரம்பிச்சுது. நாளைக்கே திடீர்னு எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என் பொண்ணை யார் பாத்துப்பா? இவ்வளவு சொத்து இருந்தோம் அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கையை எங்களால அமைச்சு தர முடியாது. நாளைக்கு நானும் போயிட்டேனா இந்த சொத்துக்கு ஆசைப்பட்டு அவளை பாத்துக்க சொந்தக்காரங்க நீ நானும் போட்டி போட்டுட்டு வருவாங்க. ஆனா நல்லா பாத்துப்பாங்களான்னு தெரியாது. உங்களை நான் ஒரு வருஷமா கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏதோ பிரச்சனையில இருக்கீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். உங்க பிரச்சனை என்னன்னு சொன்னீங்கன்னா என்னால முடிஞ்சதை தீர்த்து வைக்கிறேன் என்று அவர் கூறியவுடன் தேவகி அவரை வியப்புடன் பார்த்தாள். அவரே பேச்சை தொடர்ந்தார். என்னடா இந்த கம்பெனி எம்டி நமக்கு எதுக்கு உதவணும்னு உங்களுக்கு சந்தேகமா இருக்கும். பெருசா ஒரு காரணமும் இல்ல. என் பொண்ணுக்கு கோடி கோடியா சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். ஆனா நல்ல மனுஷங்களை சேர்த்து வைக்கல. உங்களை மாதிரி ஒரு சிலராவது என் பொண்ணு கூட இருந்தா நாளைக்கு என் காலத்துக்கு அப்புறம் உங்கள யாராவது ஒருத்தராவது என் பொண்ணுக்கு உதவ மாட்டீங்களான்னு ஒரு நட்பாசைதான், வேற ஒண்ணும் இல்லம்மா என்றவர் கூறியதும் தேவகி, சார் உங்க பிரச்சனைய பார்க்கும்போது என் பிரச்சனை ஒண்ணும் இல்லைன்னு தோணுது. நீங்க தீர்த்து வைக்கிற அளவுக்கு எனக்கு பெருசா பிரச்சனையும் எதுவும் இல்ல சார். எங்க அப்பா என்னை விட்டுட்டு போகும்போது என்னை பத்தி எந்த பயமும் இல்லாம நிம்மதியா தான் போனாரு. அந்த விதத்துல எனக்கு சந்தோஷம்தான். என்னால உங்களுக்கு எந்த அளவுக்கு உதவ முடியும்னு தெரியல. அப்படி ஏதாவது உதவ முடியும்னா கண்டிப்பா நான் அதை செய்ய தயாரா இருக்கேன் என்றாள். உடனே அவர், உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது என் பொண்ணை வந்து பாருங்கம்மா, அதுவே எனக்கு போதும் என்றார். அவளும் சரி என்று ஒப்புக்கொண்டு அவர் மகளை சென்று சந்தித்தாள். அன்றிலிருந்து நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவகி எம்டியின் மகள் ரேணுகாவை சந்திப்பதை வழக்கமாக வைத்துக் கொண்டாள். காலப்போக்கில் எம்டி சுதர்சனம் கம்பெனியின் முக்கிய பொறுப்புகளை தேவகியிடம் ஒப்படைத்தார். அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள் எல்லாம் தேவகி எம்டி வீட்டிலேயே தங்கியிருப்பதும் கம்பெனி அவள் பொறுப்பில் மாற்றப்பட்டதை பற்றியும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச ஆரம்பித்தார்கள். தேவகி அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளவில்லை. அவளை பொறுத்தவரை அதிகாரத்தாலும் பணத்தாலும் மட்டுமே தன்னை காத்துக்கொள்ள முடியும் என்று முடிவுக்கு வந்துவிட்டாள். அதனால் மற்றவர்கள் அவள் காதுபடவே அவளுக்கும் எம்டிக்கும் தொடர்பிருக்கிறது என்று பேசினாலும் அதையெல்லாம் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவள் வேலையை பார்த்துக் கொண்டிருந்தாள். இப்படியே காலங்கள் உருண்டோடியது. நான்கு வருடங்களுக்கு பிறகு திருச்சியில் உள்ள கம்பெனியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவிற்கு எம் டி சுதர்சனம் தேவகியையும் ரேணுகாவையும் அழைத்துச் சென்றார். அங்கே கம்பெனியின் வேலை செய்பவர்கள் மட்டுமல்லாமல் அவருடைய குடும்பத்தார்களும் அந்த விழாவில் பங்கேற்றார்கள். எம்டியுடன் தேவகியை பார்த்ததும் தேவகி அங்கேயும் பேச்சு பொருளாக மாறினாள். பணத்திற்கு ஆசைப்பட்டுதான் தேவகி வயதானவர் என்று கூட பார்க்காமல் அவருடன் உறவு வைத்திருக்கிறாள் என்று ஆளாளுக்கும் புறம் பேசினார்கள்.
இதையெல்லாம் தேவகியின் காதில் விழுந்தாலும் அவள் அமைதியாக நின்று கொண்டிருந்தாள். அப்பொழுது அவளை நோக்கி ஒரு பெண்மணி நடந்து வந்தாள். தேவகி அவளை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். அவள் வேறு யாரும் அல்ல, தேவகியின் தங்கை மேகலா. மேகலா, எப்படி இருக்க? பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு, இங்க எப்படி என்று ஆச்சரியத்தில் தேவகி கேட்க, மேகலா, எனக்கென்ன, புருஷன் குழந்தைங்கன்னு நல்லாவே இருக்கேன். அவர் இந்த கம்பெனியில தான் வேலை செய்யறாரு. உன்ன மாதிரி பெருசா வசதி இல்லைனாலும் மான மரியாதையோட சந்தோஷமா வாழறோம் என்று குத்தலாக பேசினாள். அவள் என்ன சொல்ல வருகிறாள் என்று தேவகிக்கு நன்றாகவே புரிந்தது. மேகலா, உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். தெரிஞ்சு உங்க அம்மா மாதிரியே நீயும் பேசுறது ரொம்ப தப்பு என்று அவளை எச்சரித்தாள். என்ன தப்பு? ஊரே பேசுது, இந்த கம்பெனியோட எம்டி உன்னை வச்சிருக்காருன்னு. நான் பேசினா என்ன தப்பு? பணத்துக்காக வயசானவர் கூட பாக்காம அவர் கூட வாழறியே, உனக்கு வெக்கமா இல்ல? ஆமா, அந்த பணத்தெல்லாம் வச்சு நீ என்ன பண்ண போற? உனக்குதான் குடும்பம்னு ஒண்ணும் கிடையாதே. வயசானவரு சீக்கிரம் போயிடுவாரு, அதுக்கப்புறம் இந்த சொத்தெல்லாம் உன் கைக்கு வரும் தானே அவர் கூட இருக்க. ஆமா, அவர் போனதுக்கு அப்புறம் இவ்வளவு பணத்தையும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு உன்னை எவனாவது கல்யாணம் பண்ணிப்பான்னு நினைக்கிறியா? அப்படியே பண்ணிக்கிட்டாலும் நீ ஆசைப்பட்ட மாதிரி குழந்தை குடும்பம்னு வாழ முடியாது. அதெல்லாம் காலம் கடந்து போச்சு. அப்புறம் எதுக்கு உனக்கு இந்த பேராசை என்று வாய்க்கு வந்தபடி பேசிக்கொண்டே போக எம் டி சுதர்சனம் குறுக்கிட்டு, தேவகி பங்கன் ஆரம்பிக்கலாமா என்று தேவகியை அங்கிருந்து அழைத்துச் சென்றார். விழா தொடங்கியதும் எம் டி சுதர்சனம் பேச ஆரம்பித்தார். இருபத்தி ஐந்து ஆண்டு நிறைவு விழாவிற்கு வந்த உங்க எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றி. இந்த கம்பெனிய பத்தியும் என்னோட கடந்த காலத்தை பத்தியும் உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால அதெல்லாம் பேசுறதை விட்டுட்டு முக்கியமான விஷயத்துக்கு வந்துடுறேன். இனிமே இந்த கம்பெனிய மட்டும் இல்ல, என்னோட எல்லா கம்பெனியும் தேவகி தான் பாத்துக்க போறாங்க. இவங்க யாருன்னு உங்க எல்லாருக்கும் சந்தேகமா இருக்கும். இவங்க என்னோட பெரிய பொண்ணு என்று அவர் கூறியதும் அனைவரும் அதிர்ந்து போனார்கள். ஆமா, இவங்களை நான் என் பொண்ணா தத்தெடுத்துக்கிட்டேன். என்னோட பொண்ணுக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை இனிமேல் இவங்களுக்கும் உண்டு. தேவகி எங்க வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் என் பொண்ணும் சந்தோஷமாவும் நிம்மதியாவும் இருக்கும். இந்த மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மகளா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஊர்ல மத்தவங்க பேசுறத கேட்டு பயந்து ஓடாம இத்தனை வருஷம் என் பொண்ணுக்காக எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டா. நான் கூட ஏமா மத்தவங்க பேசுறது உனக்கு கஷ்டமா இல்லையான்னு எத்தனையோ தடவை கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் அவ என்ன சொல்லுவா தெரியுமா? இந்த உலகம் என்ன பண்ணாலும் பேசதான் போகுது, நான் தனியா இருந்தாலும் பேசதான் போகுது, நான் உங்களுக்கு உதவி செஞ்சாலும் பேசதான் போகுது. ஆக மொத்தம் என்ன செஞ்சாலும் தப்பா பேசுற உலகம் இது. இப்படிப்பட்ட உலகத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. நம்மளோட எண்ணம் சரியா இருந்தா நம்ம செய்யற செயலும் சரியா இருக்கும். அதுக்கான பலன் என்னைக்கு இருந்தாலும் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும் தான் என்னோட அக்கா பையனே தேவகிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். இனி எல்லா பொறுப்பையும் என் பொண்ணு தேவகி கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நான் என் சின்ன பொண்ணோட என்னோட கடைசி காலத்தை நிம்மதியா கழிக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கேன். அதனால எனக்கு கொடுக்கிற அதே மரியாதையும் ஒத்துழைப்பும் இனிமேல் என் மக தேவகிக்கும் கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன் என்று கூறி தன் இரு மகள்களையும் அணைத்துக் கொண்டார். அதை கேட்ட அனைவருக்கும் சந்தேகம் மட்டும் தீரவில்லை, தேவகியின் மேல் பெரிய மதிப்பும் மரியாதையும் தோன்றியது. ஆனால் மேகலாவுக்கோ வயிற்றெரிச்சலாக இருந்தது. வீட்டிற்கு வந்ததும் மேகலா கணவனிடம், பாத்தீங்களா அந்த கேவலத்தை? இத்தனை வருஷம் அவ கூட வாழ்ந்துட்டு இப்ப அப்பா பொண்ணுன்னு கதையே மாத்திட்டாங்களே, கருமம் கருமம், இதெல்லாம் எங்க போய் சொல்றது என்று பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கேசவன் மேகலாவின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். மேகலா ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியில் விக்கித்து போய் நின்றாள். உன் அக்காவை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த தகுதியும் கிடையாது. அவங்க உங்க மனசுக்கு ஏத்த மாதிரிதான் வாழ்க்கை அமையும். அன்னைக்கு உன் அக்கா அழகு இல்லைன்னுதான் அவங்கள ஒதுக்கிட்டு அழகா இருக்கிற உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனா உனக்கு மனசு அழகா இல்ல. உனக்கு மட்டும் இல்ல, உங்க அம்மாவுக்கும் தான். உங்க அம்மாவால என் மான மரியாதையெல்லாம் போச்சு. வந்த நாலே மாசத்துல என் மாமாவை கைக்குள்ள போட்டுக்கிட்டு எங்க அத்தைய தெருவுல நிக்க வச்சுட்டாங்க. இன்னைக்கு எங்க அப்பா அம்மா கூட என்ன மதிச்சு பேசுறது இல்ல. நீ மட்டும் ரொம்ப யோகியமா சொல்லு. நான் இல்லாத நேரத்துல பக்கத்து வீட்டு மகேஷோட நீ என்னென்ன பண்றேன்னு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? எல்லாம் தெரிஞ்சு கண்டும் காணாம எதுக்கு இருக்கேன்னு பாக்குறியா? என் குழந்தைகளுக்காக. அதுவும் இல்லாம மிச்சம் மீதி இருக்கிற மானமும் மரியாதையும் போக வேணாம்னு பாக்குறேன். ஆனா உன்ன மாதிரி ஆளுங்களதான் இந்த ஊரு நம்புது. உன் அக்கா மாதிரி ஆளுங்களை இந்த ஊர் அவ்வளவு தப்பா பேசுது. குடும்பமே இல்லாம நிர்கதியா நிக்கிற உங்க அக்கா மாதிரி ஆளுங்களை என்ன வேணாலும் பேசலாம்னு முடிவு பண்ணிடுறீங்க. அவங்களுக்காக யாரும் வந்து கேட்க போறதில்ல. அந்த தைரியத்துலதான் வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறீங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எவ்வளவு கௌரவமான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு இந்த ஊருக்கே வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காங்க. அவங்க எங்க, நீ எங்க? இனிமேலாவது அவங்கள மாதிரி கௌரவமா வாழற வழியை பாரு. இல்ல இதுக்கப்புறமும் பக்கத்து வீட்டுக்காரனோட தான் இருப்பேன்னு சொன்னேன்னா தாராளமா நீ வீட்டை விட்டு போலாம். என் குழந்தைங்களை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் என்று கேசவன் கூறியதும் மேகலா அதிர்ந்து போனாள். இதுவரை தன்னுடைய அந்தரங்க வாழ்க்கை கணவனுக்கு தெரியாது என்று நினைத்துக் கொண்டிருந்த மேகலா அவமானத்தால் தலைகுனிந்து கொண்டாள். அடுத்த நாள் விடிந்த பொழுது தேவகிக்கு மட்டும் விடியல் பிறக்கவில்லை, கேசவனுக்கும் தான். கேசவன் கூறிய புத்திமதியெல்லாம் மறந்துவிட்டு மேகலா பக்கத்து வீட்டுக்காரனோடு ஊரை விட்டு ஓடிவிட்டாள். இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா பத்துவின் கதைகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.